என்னை பொறுத்தவரையில் மகிழ்ச்சியின் மந்திரம் தான் உழைப்பு என்று கூறலாம். உழைப்பு இல்லை என்றால் அங்கே மகிழ்ச்சி இருக்காது. குடும்பங்களிடையே எல்லா குடும்பங்களையும் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் நாங்கள் நிறைவேற்றாத பட்சத்தில் அது ஏக்கங்களாக மாறுகின்றது. ஏக்கங்களாக மாறும்போது அங்கே மன உடைவுகள் வரும். மன உடைவுகள் வரும்போது பிரச்சனைகள் வரும். அதனால் விவாதங்கள் வரும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் அந்த குடும்பங்களிடையே உருவெடுக்க தொடங்கும். அவ்வாறு இந்த ஒரு ஆண் வந்து உழைச்சு அதனை அவருடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றும் பட்சத்தில் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. இந்த வகையில் நாங்கள் முதலாவதாக பார்க்கலாம். நாங்கள் ஒரு கல்யாணம் என்று பேசும்பொழுது நடுவர் அவர்களே, முதலில் நாங்கள் அண்ணா இருந்தானா அப்பாவா இருந்தானே யாரா இருந்தாலும் ஒரு பிள்ளைன்ற சாட்டை கொடுக்கும் பொழுது முதல்ல என்ன சொல்லுவோம்டா, இங்க அண்ணன் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்கோ. என்ன எப்படி மாப்பிள்ளையா பார்க்கணும், ஒரு நல்ல உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆளா பாருங்க. அங்க வந்து சொல்றேன் ஒரு அன்பான படியை நான் பாருங்கன்னு சொல்றேன். முதல்ல சொல்றது என்னன்னா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலையில இருக்கிற படியை நான் பாருங்க. அது டாக்டர் என்றாலும் பரவாயில்ல, இன்ஜினியர் என்றாலும் பரவாயில்ல, அது எவ்வளவு சீதனம் என்றாலும் கொடுக்கலாம், எப்படி என்றாலும் செய்யலாம், நீங்கள் ஒரு நல்ல படியை பாருங்க. ஏன் அப்படி சொல்லினீங்கன்னா உண்மையில அந்த குடும்பம், அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு போட்டு போனா அந்த குடும்பம் வந்து அந்த ஆண்மகனைத்தான் நம்பி இருக்க போகுது. அந்த ஆண்மகனுடைய உழைப்பு வந்து நிறைவா இருக்கும், போதுமானதாக இருக்கும் பொழுதுதான் அந்த தங்களுடைய பெண் குழந்தை வந்து அங்கே சந்தோஷமாக இருப்பாள், சந்தோஷமாக வாழ்வாள். அதை பார்த்து தான் இங்கே இன்னொரு ஆண் வந்து சந்தோஷப்படுவான். அதனால் வந்து உண்மையில் வந்து ஒரு நல்ல தொழில இருக்கிற ஒரு ஆளைத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இதுவே வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருந்தால் எப்படி செய்வார்கள் என்றால், மாப்பிள்ளை எந்த நாடு, அங்க அவர் படிச்சிருக்கிறாரோ, இங்க பிள்ளை வந்து டாக்டரா இருக்கும், ஆனா வந்து அவியல் வந்து அங்க பிள்ளை மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கிறாருன்னு பாக்கானே, அவர் வந்து எந்த நாட்டுல இருக்கிறாரா, லண்டன் மாப்பிள்ளையா, அது பரவாயில்ல, லண்டன் மாப்பிள்ளைன்றாலே அங்க எல்லாம் ஓகே தான். ஏனென்றால் அங்க வந்து லண்டன்ல இருந்த காசு வந்து போகும் பொழுது பவுன்ஸ் வந்து அதிகமா இருக்கும், அதனால் நிறைய வருமானம் வரும், பிள்ளை வந்து நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அதனால வெளிநாட்டு மாப்பிள்ளை என்றாலே இங்க டபுள் ஓகே தான். ஆனா அங்க அன்பா இருக்கிறண்டெல்லாம் ஒருவரும் வந்து வரன் தேடும் பொழுது கேட்கறது இல்லை. அடுத்தது வரன் தேடும் பொழுது நாங்கள் எல்லாம் இந்த எங்களோட எதிரணியில இருக்கிறார்கள் வந்து சொல்ல வந்திருக்கிற பொய்யா, நாங்கள் அன்புதான் எங்களுக்கு வேணும், அன்புதான் எதிர்பார்க்கிறோம். என்னோட ஒரு கேள்வி நடுவர்களே, இன்று எத்தனையோ ஆண்கள் வந்து அங்கவீனமுற்றவர்களாகவோ இல்லையென்றா இயல்பாகவே பிறக்கும் பொழுது காது கேட்காதாக்களோ இல்லையென்றா வாய் பேச முடியாதாக்களோ இப்படி எத்தனையோ ஆண்மகன்கள் இன்று இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆனால் உண்மையில் ஒரு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு குழந்தை பெற்றுக்க முடியும், ஒரு பெண்ணுக்கு அன்பை கொடுக்க முடியும். ஆனால் எத்தனை பெண்கள் என்று அந்த ஆண்களை நாங்கள் திருமணம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற மட்டும் முன்வரின வருவதில்லை. ஆனா எல்லாரும் கதை கேட்க சொல்லி ஐயோ பாவம்
கட்டி முடிய அப்படி ஆக்கிடுவீங்களே
விலங்கையில.